வகுத்தல் கணக்கு. வகுத்தல் கணக்கு பலவற்றை பார்த்துள்ளோம். இங்கு சற்றே எண்கள் கொண்டு செய்யவிருக்கிறோம். எண் 9815க்குள் எத்தனை 65கள் உள்ளன என்று பார்ப்போம். இந்த கணக்கை நாம் காணொளியை நிறுத்திவிட்டு பார்க்கலாம். 9815ஐ 65ஆல் வகுக்கும் முறையை எழுதிக் கொள்வோம். இம்முறையில் எண்களை பெருக்குவதுதான் பொருத்தமான நடைமுறையாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட இலக்கங்களை வகுக்க வேண்டி வந்தால் பெருக்கலின் வழியாக விடை காண்பதே எளிதாக இருக்கும். நமது காணொளி பயிற்சியின் மூலமாக நாம் முன்னரே அறிந்திருக்கிறோம். இங்கு 9இல் எத்தனை 65 உள்ளது? 9 65ஐ காட்டிலும் சிறிய எண் இல்லையா? அதனால் அடுத்த எண்ணையும் 9உடன் சேர்த்துக் கொள்வோம். 98இல் எத்தனை 65 உள்ளது? 65 பெருக்கல் 1 சமம் 65. 65 பெருக்கல் 2 சமம் 130. ஆனால் 130 98ஐ விட அதிக மதிப்புடைய எண்ணாகும். ஆதலால் நாம் 65 பெருக்கல் 1 சமம் 65ஐ பயன்படுத்துவோம். 98இல் 65ஐ கழித்தால் கிடைப்பது என்ன என்பது நமக்கு தெரியும். 8 கழித்தல் 5 சமம் 3. அடுத்து 9 கழித்தல் 6 சமம் 3. அடுத்த இலக்கமான 1ஐ கீழே கொண்டு வருவோம். மீண்டும் நமது வழக்கமான எளிய முறையையே பின்பற்றுவோம். எண் 331இல் எத்தனை 65 உள்ளது என்று பார்ப்போம். இந்த எண்கள் தோராயமாக எத்தனை முறை வகுப்படும் என்று பார்த்து கொள்ளலாம். 65 என்ற எண்ணுக்கு அருகில் உள்ள முழுமையான எண்ணான 70ஐ பயன்படுத்தி 331க்கு அருகில் உள்ள எண்ணாகிய 300ஐ வகுத்து பார்க்கலாம். எண் 300இல் எத்தனை 70கள் உள்ளது? 300இன் கீழ் 70 என்பதற்கு மிகச் சரியான விடையை காண முடியாது. இதை மேலும் எளிமையாக்கினால் 30இன் கீழ் 7. 30இன் கீழ் 7இன் விடை நமக்கு தெரியும். 4 பெருக்கல் 7 சமம் 28. இதனை நம்முடைய கணக்கிற்கு ஏற்ப 4 பெருக்கல் 70 சமம் 280 என்று மாற்றிக்கொள்வோம். 300 கழித்தல் 280 என்கிற போது கிடைக்கிற மீதம் 70ஐ விட குறைவாக இருக்கும். மீதமுள்ள 20 70ஐ விட குறைவு. ஏறக்குறைய 70 மற்றும் 300 ஆகிய எண்களின் வகுத்தல் விடை இங்குள்ள எண்களுக்கும் பொருந்துமா என்று பார்ப்போம்.
மேலும் வகுத்தல் விடை 4ஐ உபயோகிப்போம். 4 பெருக்கல் 5 சமம் 20. வசதிக்காக 2ஐ முன்னெடுத்து செல்வோம். 4 பெருக்கல் 6 சமம் 24. 24 கூட்டல் 2 சமம் 26. மீதமுள்ள விடை என்ன? கழித்தலில் 1 கழித்தல் 0 சமம் 1. இங்கு 3 உள்ளது, அங்கு 6 உள்ளது. இங்கு சீரமைப்பு செய்வோம். எண் 100ஐ 100ஆம் இடத்தில் எடுத்தால் அங்கு 200 உள்ளது. இந்த 10 பத்துகளை கொடுத்து 100ஐ 10ஆம் இடத்தில் கொடுத்தால் 13 பத்துகள் உள்ளன. 13 கழித்தல் 6 சமம் 7. அடுத்து 2 கழித்தல் 2 சமம் 1. இந்த கணக்கு எளிதாகத்தானே இருக்கிறது? இல்லை, நாம் 4ஐ பயன்படுத்தினால் மீதம் இருப்பது 71. ஆனால் 71 எண் 65ஐ விட பெரிய எண்ணாகும். இந்த வகையில் 65ஐ விட பெரிய எண்ணை கொண்டு வகுத்தால் அது நமக்கு பயன் தராது, விடை கிடைக்காது. இங்கே மீதம் நிறைய இருப்பதால் இங்கே இன்னொரு எண்ணை பயன்படுத்த முயற்சிப்போம். 4ஐ எடுத்துக்கொண்டால் அது மிகவும் சிறியதாக இருக்கும். எனவே 65ஐ 60 என்று முழுமையாக்கிக் கொள்வோம். 300க்குள் 60 எத்தனை முறை வகுபடும்? 5 முறை என்பது தெளிவாக தெரிகிறது. 300இன் கீழ் 60 சமம் 5. எளிமையாக விடையறியும் இந்த முறையில் முதலில் 4ஐ பயன்படுத்திய போது நமக்கு சரியான விடை கிடைக்கவில்லை. மீந்த எண் மிகவும் அதிகமாக இருந்ததால் நாம் 5ஐ கொண்டு முயற்சிக்கிறோம். 5 பெருக்கல் 5 சமம் 25. 2ஐ முன்னெடுத்துச் செல்வோம். 5 பெருக்கல் 6 சமம் 30. 30 கூட்டல் 2 சமம் 32. இப்பொழுது நமக்கு கிடைத்த விடை எண் 331ற்கு அருகில் உள்ளது. இப்பொழுது கழித்தல் முறையை பயன்படுத்தி பார்ப்போம். எண்களை மறுசீரமைத்துக் கொள்வோம். இரண்டாம் இலக்கமான 10இன் இடத்தில் இருந்து 10ஐ எடுப்போம். இங்கு 2 பத்துகள் உள்ளன. ஆகவே 11 ஆகிறது. 11 கழித்தல் 5 சமம் 6. 2 கழித்தல் 2 விடை சுழியன். ஆக இறுதியாக மீதம் இருப்பது 6 மட்டுமே. 65ஐ காட்டிலும் எண் 6 குறைவான மதிப்புடையதாகும். அனைத்து வகையிலும் இது பொருத்தமாகவும் இருக்கும். இங்கு 6 இருக்குமானால் 331ஐ அடைய வெகு தூரம் செல்ல வேண்டி இருக்கும். ஆகவே இது நமக்கு பொருத்தமாக இருக்காது. சரி, இங்கு அடுத்த இலக்கத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். அடுத்த இலக்கமான 5 6உடன் சேருகிற போது 65. 65ஐ 65ஆல் வகுத்தால் கிடைக்கும் விடை 1 ஆகும்.
65ஐ ஒரு முறை பெருக்கினால் கிடைப்பது 65. 65 கழித்தல் 65 சமம் சுழியன். இங்கு எதுவும் மீதமாக இல்லை. ஆகவே 65ஆனது 9815இல் மிகச்சரியாக 151 முறை வகுபடும். 9815ஐ 65ஆல் வகுத்தால் கிடைக்கும் விடை 151 ஆகும். சற்றே பெரிய கணக்குதான் இல்லையா?